இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku பூரணத்திற்கு நேராக நடத்தும் தெய்வீக அனுபவங்கள். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, பூரணம பூரணராகும்படி கடந்து போவோமாக. நாம் முழுமையாகும்படிக்கு, முழுவதும் கிறிஸ்துவை போல மாறும்படிக்காக நாம் கடந்து போக வேண்டும். தேவப்பிள்ளையே, நம்முடைய பரமபிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல நாமும் பூரண சற்குணராக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாகவும் இருக்கிறது என்று மத்தேயுவில் வாசிக்கிறோம். அரைகுறை காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது. அரைகுறை கர்த்தரை விரும்புவது இல்லை. கர்த்தர் விரும்புகிற காரியம் முழுமையாகத்தான் விரும்புகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவர் தந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை காத்துக்கொண்டு அழைப்பை உறுதிப்படுத்தினவர்களாய் பரிசுத்தத்தின் பூரணத்தை நோக்கி மகிமையின் மேல் மகிமை அடைந்து தேவ சந்நிதியில் வந்து காணப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமும் விருப்பமுமாய் இருக்கிறது. ரட்சிப்பும் ஞான ஸ்நானமும் அபிஷேகமும் ஒரே நாளில் நடக்கும் சம்பவம். ஆனால் பூரணமாகுதல் என்பது வாழ்நாள் முழுவதும் நடைபெறும் அனுபவமாகும். வண்ணத்து பூச்சியினுடைய பூரணம் அற்பமான ஒரு முட்டையிலிருந்து ஆரம்பமாகிறது. சிறிய புழுவாக இலையில் உருவாகிறது. பின்பு வளர்ச்சியுள்ள புழுவாகி கூட்டுப்புழுவாகி தொங்குகிறது. அதன் பின் ஒரு நாள் அழகான வண்ணத்து பூச்சியாக சிறகடித்து பறந்து செல்கிறது. அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையும் காணப்பட வேண்டும். அப்படி பறந்து செல்கிறது, அது பூரணத்தை நோக்கி செல்கிறதாக இருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவின் சுவாபத்திலே குணாதிசயத்திலே பூரணப்பட வேண்டும். நம்முடைய சுவாபமும் நம்ம குணாதிசயமும் கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியதாக காணப்பட வேண்டும். அவருடைய அன்பு, பரிசுத்தம், விசுவாசம், தாழ்மை, இரக்கம் போன்ற குணங்கள் எல்லா பூரணமாய் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். உங்களை அது நிறைந்தும் இருக்க வேண்டும். ஆவியின் கனியிலே நீங்கள் பூரணப்பட வேண்டும். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தெய்வ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம். ரெண்டு கொரிந்தியரில் வாசிக்கிறோம். ஒரு மனுஷன் தெய்வீகத்தின் பூரணத்திற்கு நேராய் கடந்து போக வேண்டும் என்றால் முதலாவது அவனுக்குள் தேவ பயம் காணப்பட வேண்டும். தேவ பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை லௌகிக பாவங்கள் மிக எளிதாக மேற்கொண்டுவிடும். கர்த்தருடைய கண்கள் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நம்மை கர்த்தருடைய கண்கள் என்ன செய்கிறது? பார்த்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு பயம் நமக்குள் காணப்பட வேண்டும். அது பூர்ணமாகிறதான மனிதருக்குள் அது காணப்படும்.
தேவ பயமானது உணர்த்திவிடும். நமக்குள் தேவனுடைய பயம் இருக்கும் என்று சொன்னால் அதை நமக்கு உணர்த்தி உணர்த்திவிடும். நியாய தீர்ப்பின் நாள் ஒன்று உண்டு என்ற எச்சரிக்கையுடன் அவர்கள் வாழ்வார்கள். இரண்டாவது, தேவ அன்பிலே நாம் பூர்ணப்பட வேண்டும். அன்பு ஒரு மனிதனுக்குள் பூர்ணப்படும் போது அவன் வாழ்க்கையில் காணப்படுகிற சகல பயங்களுக்கும் மாறிவிடுகிறான். பயங்களும் நீக்கி மாறிவிடுகிறான். உலக அன்பு மாய்மாலமானது. ஒருவன் இவ்வுலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று ஒன்று யோவானில் வாசிக்கும். உலக அன்பு தேவனை உங்கள் வாழ்க்கையிலிருந்து பிரித்துவிடும். தேவ அன்பிலே பூர்ணப்படுகிறவர்களை இவ்வுலகத்தில் எப்பேற்பட்ட எதிர்மாறான சூழ்நிலைகளும் தேவ அன்பிலிருந்து அவர்களை பிரிக்கவே முடியாது. மரணத்தை குறித்த எந்த ஒரு பயமும் அவர்களை மேற்கொள்ள முடியாது. கடைசியாக விசுவாசத்திலே பூர்ணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் அவனுடைய கிரியைகளோட கூட முயற்சி செய்யும். கிரியைகளினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டதென்று காண்கிறாயே என்று யோ யாக்கோபிலே வாசிக்கிறோம். விசுவாசம் என்பது தேவன் மேல் வைக்கும் நம்பிக்கையிலே விசுவாச வாழ்க்கையானது ஒரு மனுஷனுக்குள் தேவனுடைய பிரியத்தை கொண்டு வருகிறது. பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க தரிசிக்க முடியாது. அன்பில்லாதவன் தேவனை அறியான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது. ஆகவே இன்னமும் உங்கள் வாழ்க்கையை தேவனுக்கு மிக நெருக்கமாய் கொண்டு போகிற தெய்வீக ஐக்கியத்தில் உங்களை நிலைநிறுத்துகிறது. இந்த உலகத்திலே தெய்வீக காரியங்களிலே நீங்கள் பூர்ணப்பட வேண்டும் என்பதற்காகவே தேவன் உங்களுக்குள் ஆயுசு நாட்களை தந்திருக்கிறார். ஆகவே தேவன் கிருபையாய் தந்திருக்கிற இந்த வாழ்நாட்களிலே தெய்வீகத்தின் பூரணத்திற்கு நேராய் உங்களை வழிநடத்துகிற காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்களேயானால் நிச்சயமாகவே நித்திய ஜீவனையும் பரலோகத்தின் நித்திய வாழ்வையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அருள்நாதர் இயேசுவே பூரணத்துக்கு முன்பாக ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர் முன்மாதிரியாய் பின்மாதிரியாயும் அவருக்கு அடிச்சுவடுகளை தொடர்களாய் தொடர்களாயும் இருக்கிறார். சகலவித பூரணங்களையும் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தள்ள வேண்டிய காரியங்களை தள்ளிவிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் மேல் உங்கள் கண்களை பதித்தவர்களாய் ஓடுங்கள். உலகத்தில் இருக்கக்கூடியதான மனிதர்களை பார்க்காதீர்கள். உங்களுக்குள் பூரணமாய் ஆகும் என்று சொன்னால், நீங்கள் பூரணத்துக்கு நேரே வளர்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் பொறுமை, அன்பு, இரக்கம், தாழ்மை இவைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். பூரணத்துக்கு நேராய் முன்னேற தடையாக இருக்கிறதான சகலவிதமான மாம்சீக போராட்டங்களையும் லௌகீக சிந்தனைகளையும் மனுஷீக கிரியைகளையும் மேற்கொண்டு ஜெயமுள்ள ஒரு ஜீவியத்தை நடத்துங்கள். நீங்கள் பூரணத்தை நோக்கி கடந்து போவதை அவ்வப்போது உங்கள் வாழ்க்கையிலே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது நிச்சயமாகவே பூரணத்தின் எல்லை நீங்கள் தொட்டு விடுவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவியும் செய்வார். நீங்கள் பூரணத்தை தொட்டுவிட முடியாதபடிக்கு உலகத்திலே அநேக நேரங்களில் மனுஷனுக்குள்ளாக பெருமைகள், வன்கண், எரிச்சல், ஏற்றுக்கொள்ள முடியாமை, தாழ்வு மனப்பான்மை, பண ஆசை, மறைமுகமாக இருக்கக்கூடியதான வைராக்கியம், இவை குற்ற உணர்வு, இவைகளெல்லாம் உங்களை பூர்ணப்படுத்த முடியாதபடிக்கு, பூர்ணத்துக்கு நேராய் கடந்து போகாத முடியாதபடிக்கு உங்களை நெருக்கும். ஆகினாலே கிறிஸ்துவனுடைய அந்த ஒத்தாசையோடு கூட, பரிசுத்தாவினுடைய உதவியோடு கூட ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தேவ பிள்ளைகளோடு கூட ஐக்கியத்திலும் நாம் தொடர்ந்து வளரும் பொழுது அந்த பூரணத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு செல்லலாம். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, நான் தாழ்மையுள்ளவனாக இருக்கிறேனா, நான் பொறுமையுள்ளவனாக இருக்கிறேனா, நான் இரக்கமுள்ளவனாக இருக்கிறேனா என்கிறதான காரியம் தேவை. பிசாசானவன் நீங்கள் பூரணத்துக்கு நேராக போக முடியாதபடிக்கு அநேக தடைகளை மாம்சீகத்திலும் கொண்டு வருவான். உற்றாரின் மூலமாக, சரீர சம்பந்தப்பட்டதான காரண காரியங்கள் சூழ்நிலை மூலமாக கொண்டு வருவான். இதெல்லாம் நீங்கள் வெற்றி பெற்று பூர்ணத்துக்கு நேராக கடந்து செல்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் தொடர்ந்து அப்படியாக கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.